வணக்கம் தமிழகத்தில் வரும் ஜூலை மாதம் ஆறு மாநிலங்களவை எம்பி காலம் நிறைவடையும் நிலையில் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் என்பதை பார்க்கலாம் மாநிலங்களவைக்கு தமிழ்நாட்டில் இருந்து பதினெட்டு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகின்றனர் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூன்றில் ஒரு பங்கு எம்பிக்களின் பதவிகாலம் சுழற்சி அடிப்படையில் முடிவடையும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி நான்காம் தேதியுடன் ஆறு எம்பிக்களின் பதவி காலம் நிறைவடைகிறது தற்போதைய தமிழக சட்டப்பேரவையில் கட்சிகள் சார்பில் உள்ள உறுப்பினர்களின் அடிப்படையில் திமுக கூட்டணி சார்பில் நான்கு பேரும் அதிமுக சார்பில் ஒருவரும் உறுதியாக எம்பி ஆக முடியும் தேர்தலின் போது போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி மக்கள் நீதி மையம் தலைவர் கமலஹாசனுக்கு திமுக கூட்டணியில் ஒரு இடம் உறுதியாகி உள்ளது திமுக சார்பாக கடந்த முறை மாநிலங்களவை எம்பியாக தேர்வு செய்யப்பட்ட வழக்கறிஞர் தனக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்ப்பில் உள்ளார் இரண்டாயிரத்தி பதவியின் அடிப்படையிலேயே எம் எம் அப்துல்லா மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார் நான்கு ஆண்டுகள் மட்டும் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்துள்ள அப்துல்லா மாநில அரசியலில் கவனம் செலுத்துவதற்காக எம்எல்ஏ தேர்தலில் வாய்ப்பு கேட்கலாம் என்றும் கூறப்படுகிறது மதிமுக இந்த ஒற்றை சீட்டுக்கு கடும் போட்டி இருப்பதாக தெரிகிறது அதிமுக கூட்டணி சார்பில் கடந்த முறை தேர்வு செய்யப்பட்ட பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தற்போது பாஜக கூட்டணியில் இருப்பதால் அவருக்கு பதிலாக அதிமுகவை சேர்ந்தவரே ஒருவர் மாநில உறுப்பினராக தேர்வு தேர்வுப்படுவர் ஆறாவது உறுப்பினராக சார்பில் இரண்டாவது உறுப்பினரை தேர்வு செய்ய அதிமுகவிற்கு மேலும் சில வாக்குகள் தேவைப்படும் நிலையில் பாஜக உதவியுடன் அதை வெல்லும் என கூறப்படுகிறது சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஓராண்டே உள்ள நிலையில் திமுக அதிமுகவிற்கு மாநிலங்களவை தேர்தல் என்பது மிகுந்த சவாலாகவே பார்க்கப்படுகிறது